அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசோட pm surya ghar yojana திட்டத்தின் கீழ் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு 2 கிலோவாட் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க சப்சிடி சோலாரை பற்றி பார்க்கலாம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை, அதுக்கு அருகாமையில் உள்ள மேலப்பாட்டம்ங்கிற இடத்துல தான் நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். UTL 535 watts mono PERC off cut DCR panel 4 panel தான் இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் டிசிஆர் பேனல்னால் சப்சிடி ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் இந்தியன் மேக் பேனல் தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதனால தான் நம்ம யூடிஎலோட 535 watts mono PERC off cut cell DCR பேனலை யூஸ் பண்ணியிருக்கோம். UTL 3 kilowatt on grid solar inverter வந்து 10 இயர் ஆன்சைட் வாரண்டியோடு கிடைக்குது. ஸோ நம்ம யூடிஎல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். Then other accessories ACDB, DCDB, DC cable, AC cable, solar structure, earthing, lighting arrester, இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் சப்சிடியை பொறுத்த வரைக்கும் லைட்டிங் அரஸ்டர் மஸ்ட்டு. ஸோ நம்ம ப்ராப்பராக எர்த்திங்கோட நீட்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்மளுடைய வாடிக்கையாளர் பாலாமுருகன் அவர்களுக்கு A to Z நாங்கள் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது சோலார் சப்சிடி ப்ராஜெக்டான ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷனில் இருந்து லாஸ்ட்டாக டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற வரைக்கும் எல்லாமே pm surya ghar yojana இத்திட்டத்தின் கீழ் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம தமிழகம் முழுவதும் இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் சோலார் போடணுமா, அதுவும் சப்சிடியோட சோலார் போடணுமா, கேடெக் சோலாரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். நன்றி.